ஸோ அந்த வகையில அடுத்து வந்து மிதுன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. ஒரு ஜாதகர் மிதுனத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, பூர்வீக சொத்து கிடைக்குமா? பூர்வீகத்தை பற்றி சொல்லக்கூடிய மனை இந்த அஞ்சாம் மனையான துலாமனையும் அதிபதி சுக்கிரனும் தான். அதிபதி சுக்கிரனும் துலாமனையும் தான் ஜாதகத்திற்கு பூர்வீக ஆதாயத்தை சொல்லுது, பூர்வீகத்தை பற்றி சொல்லுது. இப்ப அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் வலுத்து இருந்தாருன்னா கண்டிப்பா பூர்வீகம் உண்டு, பூர்வீக சொத்துனால ஆதாயம் உண்டு. இல்ல அஞ்சாம் இடம் இல்ல அந்த அஞ்சாம் அதிபதி சுக்கிரனோடு சனி பகவானுடைய தொடர்பு இருந்தாலும் பூர்வீக ஆதாயம் உண்டு ஜாதகத்திற்கு. இதெல்லாம் பூர்வீக ஆதாயம் உண்டு. இந்த காம்பினேஷன்ல சுக்கிரனும் சனியும் தொடர்புல இருந்ததுன்னா, சுக்கிரன் வலுத்து இருக்கிறார் அல்லது சனி தொடர்புல சுக்கிரன் அஞ்சாம் இடம் இருந்துச்சுன்னா பூர்வீகம் உண்டு. ஒருவேளை இந்த சுக்கிரன் வலு குறைஞ்சிட்டார், சுக்கிரன் வலு குறைஞ்சிட்டாரு, சுக்கிரனோடு செவ்வாயனுடைய தொடர்பு அதிக வலுவோட இருக்கு, அல்லது ராகு கேதுவோட தொடர்பு வலுவோட இருக்குன்னா, ஏழு டிகிரியில ராகு கேது இருக்குன்னா கண்டிப்பா பூர்வீக ஆதாயம் இல்லை. இப்ப பூர்வீக சொத்து எப்ப கிடைக்குதுன்னா சுக்கிரன் குறைந்தபட்ச வலுவுல இருந்தாலும் பூர்வீகம் உண்டு. அஞ்சு சுக்கிரனோடு சனி தொடர்புல இருந்தா பூர்வீக ஆதாயம். ஒருவேளை இந்த அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் வலுவிழந்து இந்த செவ்வாய் அல்லது ராகு கேதுக்களோட நியரஸ்ட்ல தொடர்பு கொண்டு ஸ்தான பலத்தை இழந்தா பூர்வீக ஆதாயம் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்தலாம். இப்போ பூர்வீக ஆதாயம் இல்லை. இப்ப பூர்வீக சொத்து எப்ப கிடைக்குதுன்னா சுக்கிரன் வலுப்பெற்றிருந்து இருந்தாலும் பூர்வீக சொத்து உண்டு. அது போல சனியோட தொடர்புல இருந்தாலும்.